ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம் பருப்பு பாமாயிலை செப்டம்பர் 5ஆம் தேதி வரை பெறலாம், நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நியாய விலை கடைகளில் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம் பருப்பு பாமாயில் பெறாதவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை பெறலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் இன்று வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், ஆகஸ்ட் மாதத்தில் துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களை முழுமையாக நகர்வு செய்ய முடியவில்லை. இதனால் குடும்ப அட்டைதாரர்களால் ஆகஸ்ட் மாதத்துக்கான துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை முழுமையாக பெற இயலவில்லை. எனவே குடும்ப அட்டைதாரர்களின் நன்மையை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் மாதத்தில் துவரம்பருப்பு, பாமாயில் பாக்கெட் பெற இயலாத அட்டைதாரர்கள் அவற்றை செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறை தீர்க்கும் காலக்கெடு 30 நாட்களில் இருந்து 21 நாட்களாக குறைப்பு. 2022 கொள்கை வழிகாட்டுதல்களின் கீழ் குறை தீர்க்கும் காலக்கெடு 30 நாட்களாக இருந்தது. அவை 21 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் குறைகளை தீர்க்கும் வகையில் பிரதமரின் வழிகாட்டுதல்களின்படி பொதுமக்கள் குறைகளை கையாள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல்களை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் குறைகளை திறம்பட தீர்ப்பதற்கான வழிகாட்டுதல்கள் குடிமக்களுக்கு அதிகாரம் அளித்தல், நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துதல், அதிக தெளிவை கொண்டு வருதல் மற்றும் பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்நிலையில் நியாய விலை கடைகளில் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயில் பெறாதவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை பெறலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.